தோட்டத்துக்கு போயிட்டு வரும்போது அதில் ஒரு ஒடை மரம் நின்றுச்சு. அதில் நல்லா பூ, காய், பழம் எல்லாம் கிடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அதை ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையில் எடுத்தேன். பாருங்கள், இது பூ, காய், இது பழம். அந்த பழத்தெல்லாம் நாங்கள் முன்னால் சின்ன பிள்ளையில பறித்து சாப்பிட்ருக்கோம். அதாவது மாடு ஆடுகள்லாம் நல்லா சாப்பிடும். நாங்களும் பறித்து அதை சாப்பிட்ருக்கோம். அந்த ஞாபகம் இப்போ எனக்கு வந்துச்சு. அதனால தான் அதை ஒரு வீடியோ எடுத்து கொண்டுட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இது கொஞ்சம் அந்த பச்சையாக இருக்கிறது வந்து காய், நம்ம நல்லா மஞ்சையாக இருக்கிறது வந்து பழம். இதை தான் இப்படி உரிப்போம். அதை முறிச்சிட்டு அதை உரித்தோம்னா அந்த மேலே உள்ள தோல் எல்லாமே கலந்து வந்துடும். உள்ளே உள்ள வித்தை சூப்பிட்டு தூர போடுவோம். இதுதான் அதில் உள்ள வித்து. பாருங்கள், அப்படி அதில் ரெண்டு வித்து இருக்குது. இதை தான் சாப்பிடணும். தோலை இப்போ தூர போட்டாச்சு. மாடு ஆடுலாம் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்ரும். நாங்கள் அதில் ஒரு இனிப்பும் புளிப்பு கசப்பு எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும். அதை சாப்பிடும்போது அது சின்ன பிள்ளையில டேஸ்ட்டாக தெரியும். இதெல்லாம் சாப்பிட்ருக்கோம். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்ருக்குறீங்களா சொல்லுங்கள். பழைய நினைவுகள். அதனால தான் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.